Hi friends, welcome back to my channel Kadhayum naanum. So நம்ம இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறுகீரை. ஸோ சிறுகீரை வந்துட்டு நம்ம சிறுகீரை கடைஞ்சி சாப்பிட போகிறோம். ஸோ அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கணுன்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறுகீரை 2 கட்டை எடுத்து ஆஞ்சி வச்சுருக்கோம். ஸோ பெரிய வெங்காயம் 1, சின்ன வெங்காயம் இருந்துச்சுனாலும் போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 20 பல்லு பூண்டு, 2 தக்காளி, துவரம்பருப்பு அரை கப், 2 பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி தழை, தாளிக்கிறதுக்கு எண்ணெய், வடகம், கருவேப்பிள்ளை, 2 வரமிளகா. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு பருப்பை நல்லா கழுவி குக்கரில் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ நம்ம பருப்பை கழுவி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பருப்பை கழுவி தண்ணி ஊற்றி வச்சாச்சு. ஸோ இப்போ இதுலேயே பெரிய வெங்காயம், பூண்டு, தக்காளி, 2 பச்சை மிளகாய் போட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு அது நல்லா கொதிக்கட்டும். ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். சீக்கிரம் உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். keerai ஆஞ்சி மட்டும் ரெடியாக வச்சுருந்தா போதும், கடகடன்னு உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு ஈஸியான டிஷ். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. ஸோ இந்த லாக்டவுன் பீரியடில் எல்லாருக்கும் இம்யூனிட்டி பவர் அதிகமாக வேணும். ஸோ வீக்லி ஒன் டைமாக வச்சு keerai எடுத்துக்கோங்க. ஸோ keerai கடைஞ்சி சாப்பிடுங்க. இல்லாட்டி வந்துட்டு ஒரு நாள் கடைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா ஒரு நாள் சூப் வைங்க. இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். ஸோ கொஞ்ச நேரம் அது நல்லா சூடாகி கொதிக்கட்டும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போட்டது எல்லாமே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்கள் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இது எல்லாமே போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கூட வேலை முடியும். ஸோ இப்போ நம்ம கீரையை போட்டுடலாம் இதில். ஸோ அதுலேயே வந்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற மல்லித்தூள், மல்லித்தழை. ஸோ மல்லித்தழை பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். ஸோ மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்துட்டு அதை அமுக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா keerai கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் ஆனால் keerai நல்லா வெந்துச்சுன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ உப்பு இப்போ போட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு நான் சொல்லும் போது போடுங்க. உப்பு போடாமல் இருந்தீங்கன்னா தான் keerai நல்லா சீக்கிரம் வேகும். உப்பு போட்டிங்கன்னா வந்துட்டு சீக்கிரம் வேகாது. நம்ம தாளிக்கும் போது தான் சொல்லுவேன், உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வந்துட்டு தாளிக்கலாம், சீக்கிரம் இதாகும்ட்டு. பட் keerai வேக வைக்கும் போது போட்டிங்கன்னா உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வேகாது. ஸோ உப்பு லாஸ்ட்டாக தான் போடணும். ஸோ இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். எத்தனை ஒரு சவுண்ட் விட்டால் போதும்.
ஸோ இப்போ குக்கர் விசில் வந்துருச்சு. ஸோ ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ விசில் அடங்கிருச்சு.
கை கழுவிக்கிறேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா keerai, தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்துருச்சு.
கை கழுவிக்கிறேன்.
ஸோ இப்போ நம்ம வந்துட்டு இதை keerai தனியாக, இந்த தண்ணி தனியாக நம்ம வந்துட்டு எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதை பாத்திரத்தில் வந்துட்டு ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம் இதை. ஸோ இப்போ நீங்கள் இதை இப்போ உப்பு போடுங்க. உப்பு வந்துட்டு முதல்ல போடல பார்த்தீங்களா, இப்போ போடுங்க உப்பு. ஸோ இப்போ வந்து நல்லா வந்துட்டு மத்து இருந்துச்சுன்னா மத்தில் கடைஞ்சிக்கோங்க, இல்லாட்டி இந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா அப்படியே கூட விட்டுக்கலாம். பட் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதை வந்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்குவோம். ஸோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாப்பா அப்போ தான் சாப்பிடுவா. ஸோ வந்துட்டு மிக்சியில் போடுற மாதிரி உங்களுக்கு பிளான் இருந்துச்சுன்னா இதை கொஞ்சம் ஃபேன் காற்றுல வச்சு கொஞ்சம் ஆற வச்சுருங்க. ஏன்னா சூடாக மிக்சியில் போடாதீங்க. ஸோ இதை கொஞ்சம் ஆறணும்.
மயிலை தெரிவிக்கிறேன். என்ன மயிலே?
ஸோ ரொம்ப அரைச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இந்த லெவலுக்கு லைட்டாக ஒரே ஒரு ஓட்டு மட்டும் நீங்கள் ஓட்டினா போதும். இப்படி லைட்டாக ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப மசிய வச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. ஸோ இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்துச்சுன்னா போதும். நீங்கள் மத்தியில் மசிச்சா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி, அதோட கொஞ்சம் அதிகமாக, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி மற்ற எல்லா கீரையுமே சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி நம்ம தண்ணி வடிகட்டி வச்சோம் பார்த்தீங்களா, அதுலேயே வந்துட்டு போட்டுக்கிட்டோம். ஸோ இன்னும் வந்துட்டு குக்கர்லாம் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி அலசி ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணி இதில் எடுத்து போட்டுக்கலாம். keerai இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. ரொம்ப மிக்சியில் அரைச்சி ரொம்ப பேஸ்ட்டாகவும் போகலை, ரொம்ப திப்பி திப்பியாகவும் இல்லை, கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு கீரையை வந்துட்டு தாளிச்சுக்கலாம். ஸோ அதுக்கு பேன் வச்சாச்சு. ஸோ எண்ணெய் காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் கடுகு போட மாட்டோம். ஸோ இதில் வடகம் தான் போடுவோம். ஸோ இதுதான் அந்த வடகம். ஸோ இந்த வடகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வீட்லேயே செய்வாங்க, ரெடிமேடாகவும் இது ஷாப்பில் கிடைக்கும். ஸோ தாளிப்பு வடகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கீரைக்கெல்லாம் இந்த வடகம் யூஸ் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஸோ வெங்காய வடகம்னு சொல்லுவாங்க, தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு ரெடிமேடாக ஷாப்பில் கிடைக்கும் போது வாங்கிக்கோங்க. ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஸோ இப்போ இந்த வடகம் போட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஸோ இப்போ வரமிளகா ஒன்று.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கீரையோட ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஸோ இதை நம்ம எடுத்து வச்சுருக்கிற கீரையில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட சுவையான சிறுகீரை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் தான். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வைக்கணும், எடுத்து கடையணும், தாளித்து கொட்டணும், அவ்வளோதான் friends.
Friends, now it's the time for give away. So இன்னைக்கான கிவ் அவே கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு பச்சை மிளகாய் எப்போ யூஸ் பண்ணேன், இதுதான் கொஷின். இந்த கொஷினுக்கான ஆன்சர் தெரிஞ்சது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லி சொல்லுங்க. ஸோ உங்களை வேறொரு வீடியோல மீட் பண்றேன். Until then, bye from Kadhayum naanum. Bye.